Mahanadhi சீரியலில் Upcoming promo வெளியாகிருக்கு. ஒரு அதிரடி promo தாங்க. ஸோ இங்கே நம்ம kaveri இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்த விடக்கூடாது, கல்யாணத்தை நடத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அது என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்காக கோயிலில் எல்லா ஏற்பாடும் பண்ணி கரெக்டாக மோதிரம் மாத்திர நேரம், ஆக மொத்தத்தில் எல்லா சீரியலாக இருந்தாலும் சரி படமாக இருந்தாலும் சரி கரெக்டாக தாலி கட்ட போகிற நேரம், அப்படி இல்லைன்னா மோதிரம் மாத்திர நேரத்தில் தான் போலீஸ் கரெக்டாக வருவாங்க. ஸோ இங்கே பசுபதினு யார் யா அப்படின்னு போலீஸ் தேடி வராங்க. வந்த உடனே நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே உங்களை அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்துக்காக அப்படின்னு கேட்கும் பொழுது, பொண்ணை கடத்தின கேஸுக்காக. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? நான் தான் அப்படின்னு சொல்லி kaveri கையை தூக்குறாங்க. ஸோ kaveri யை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடத்தி இருந்தாப்புல, அப்போ கூட நம்ம vijay தான் போய் காப்பாற்றினார் இல்லையா? ஸோ அதுக்கு தான் இப்போ கேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.